வணக்கம் மக்களே, Nida farm India channel என்று இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி தாங்க. இந்த குண்டு மல்லி அறுவடை எப்படி இருக்குது, விலை நிலவரம் எப்படி இருக்குது, இது பற்றின ஒரு சிம்பிள் எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த வீடியோவில். ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட 92 93 வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. ஒரு விவசாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேலஞ்சிங்கான ஒரு தொழிலுங்க. எல்லா விவசாயம் எல்லா பிஸ்னஸும் அப்படி தாங்க. எதுவுமே நான் சாதாரணமாக சொல்ல, எல்லாமே ஒரு சேலஞ்சிங் தான். அப்போது இந்த சேலஞ்சிங்கான ஒரு தொழில் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அதுவும் ஸ்பெஷலி விவசாயம் அப்படின்னாலே அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க் எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட 10 மடங்கு 100 மடங்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ஒர்க் இருக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம தோட்டத்தில் நம்ம பண்ணையில் நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம தோட்டம் வந்து நம்ம வந்து பராமரிப்பு நல்லா பண்ணோம்னா அதுக்கு உண்டான ஒரு லாபம் நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இதில் வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது, இருக்கவும் கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் விவசாயத்துறையும் விவசாயத்தை சாராத ஒரு ஆள். நான் எங்களுக்கு சொந்தமாக நிலம் கிடையாது, எங்களுக்கு வந்து எதுவுமே கிடையாதுங்க. படிப்படியாக கொஞ்சம் நிலத்தை வாங்கி பண்படுத்தி பல பயிர்கள் சாகுபடி பண்ணி ஒரு ஒரு விவசாயமும் நான் பண்ண ஆரம்பித்து அந்த விவசாயம் வந்து நான் ஜெயிக்கிறதுக்காக அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கஷ்டங்கள் எவ்வளோ நாள் அதுக்கான காலம் எடுத்தது எனக்கு, அந்த காலம் வந்து எப்படி நான் வந்து சேலஞ்ச் பண்ணி நான் ஓவர் கம் பண்ணேன், அந்த சேலஞ்ச் மூலிமா நான் கற்றுக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, இது எல்லாமே இருக்குங்க. நம்ம இந்த வீடியோவில் வந்து எல்லாமே நம்ம பாசிட்டிவாக நம்ம இவ்வளோ லட்சங்கள் நம்ம வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நம்ம வந்து வீடியோவில் போடும்போதுங்க, அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறையா சேலஞ்ச் இருக்குது. அப்போது ஏன்னா நான் மட்டும் இல்லைங்க, என்ன மாதிரி என்னோடய நண்பர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 வருஷமாக 22 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயம்தான். அப்போது அப்படிப்பட்டவங்களும் வந்து நாங்கள் தொழில் அவங்க வந்து விவசாயத்தில் மேலே வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னிங்கன்னா, அவங்களுக்கும் 2 வருஷம் 3 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். அந்த அனுபவம் தான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாடம். அப்போ அந்த அனுபவத்தில் தான் அந்த பாடம் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம ஒரு விவசாயத்தில் முழுசாக நம்ம வந்து ஒரு இன்கம் நம்ம வந்து ஈட்ட முடியும். இது வந்து எல்லாருக்கும் இப்படி தான் பண்ணணுமா, எல்லாமே இப்படி தான் நடக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையில்லை. என்னை பொறுத்தவரைக்கும் தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல ஒரு விவசாயி ஒருத்தர்கிட்ட போய் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம வந்து நாலேஜ் கேதர் பண்ணோம்னா நம்ம 2 வருஷம் 3 வருஷம் நம்ம வெயிட் பண்ண அவசியமே கிடையாதுங்க. மொதல் பயிர்லேருந்து நமக்கு லாபகரமாக எடுக்கலாம். அதுக்கு உண்டான ஒரு முன்னேற்பாடான ஒரு சேனல் தாங்க Nida farm India. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிகர் பண்ணுற மாதிரி தாங்க எல்லாத்துக்கும். மேன்மேலும் வந்து அவங்க வந்து அதன் மூலயமா வந்து அவங்க மேன்மேலும் வந்து அவங்களுடைய ஐடியாலஜி பயன்படுத்தி அதன் மூலமாக அவங்க வந்து நிறையா வந்து விவசாயம் பண்ணி எந்த விவசாயம் இருந்தாலும் சரி பரவாயில்ல, விவசாயம் பண்ணி அதிகமாக லாபம் ஈட்டணுங்கிறது தான் நம்மளோட நோக்கங்க. எல்லாமே நமக்கு மட்டும்தான் வேணும், நம்ம மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம மட்டும் வச்சுக்கலாம், அந்த பாலிசி நம்மக்கிட்ட இல்லைங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம சேனலில் 92 வீடியோ மல்லியை பற்றி முழுசாக நான் நிறையா போட்டிருக்கேங்க. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்திங்கன்னாங்க, நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம், அதன் மூலமாக நம்ம அதை வச்சு அதை மேன்மேலே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மேன்மேலே போகணும். ஏன்னா மருந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னாங்க, நமக்கு இன்றைக்கி இருக்கிற அந்த மருந்து அடுத்த நாள், அடுத்த மாதம், அடுத்த வருடம் அதே மருந்து பயன்படுத்த முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக முடியாதுங்க, சாத்தியமே கிடையாது. புதுசு புதுசாக மருந்து வரும், புதுசு புதுசாக எல்லாமே புதுசாக தாங்க வரும். அப்போ நமக்கு அதுக்கேற்ற மாதிரி மருந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு சில விவசாயிகள் நம்மளை மாதிரி விவசாயிங்க வந்து முன்னோடியாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, நம்ம அவங்களோடவோ இல்லை ஒரு அக்ரி சம்மந்தப்பட்ட ஒரு இன்ஜினியரோ இல்லை அல்லது நல்ல ஒரு அக்ரோ ஃபார்மு ஷாப் வச்சுருக்கவங்களோட நம்ம வந்து டெய்லி 6 மாதமோ நம்ம வந்து அவங்களோட தொடர்புல நம்ம இருந்தோம்னா அவங்களுக்கு அந்த மாற்றங்கள் புது மருந்து பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியுங்க. இது மாதிரி பண்ணால் நம்ம வந்து இன்னும் விவசாயத்தில் மேன்மேலும் நம்ம வளரலாங்க. நம்ம ஏற்கனவே மல்லி தோட்டத்தை பற்றி நம்ம வந்து ஃபுல்லாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். 4க்கு 4 இடைவெளியில் நம்ம குழி எடுக்கணும். ஒரு குழியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 1 அடிக்கு 1 அடி அகலம் ஆழம் இருக்கணும். நம்ம கன்று வந்து ஒரு குழிக்கு 5 கன்று வைக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா டிஏபி போடலாம், யூரியா போடலாம், ஃபேக்டாமாஸ் போடலாம், 20 20 0 13 போடலாம், என்பிகே 20 20 0 13 போடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கலப்பு உரம் போடலாங்க. இந்த உரம்லாம் வந்து நாங்கள் அடி உரமாக போட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா மருந்து தெளிக்கிறது வந்து இலைப்பேன், வாழைப்பேன், வால்பேன், அதுக்கப்புறம் இளமுடக்கு, நூற்புழு, இந்த மாதிரி நிறையா புழுக்கள்லாம் இருக்குங்க. கொசு இருக்கும், வெள்ளை கொசு இருக்கும். இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக நம்ம மேலே அசிபிட் அடிக்கலாங்க. அசிபிட் தைமோதெசிம் ஒரு காம்பினேஷனும், சாப்பிட்ற மோனோக்ரோட்டாபாஸ் ஒரு காம்பினேஷனும், டெலிகேட்டும் தைமோதெசிமும் ஒரு காம்பினேஷன். இது வந்து ஒரு 3 காம்பினேஷன் வச்சு ஒரு ஒரு வாரமாக மாற்றி மாற்றி அடிக்கலாங்க. 10 நாளுக்கு ஒரு தடவை இல்லை வாரத்துக்கு ஒரு தடவை. நம்ம தோட்டம் எந்த அளவுக்கு வந்து பூச்சி தாக்குதல் இருக்குது அதை பொறுத்து நம்ம அந்த வந்து நம்ம பண்ணணுங்க. இந்த மருந்துக்களை வந்து சரியாக கிளியராக உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க, உங்களுக்கு நிச்சயமாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பூ பூக்கணுன்னா என்பிகே 19 19 19 இது வந்து என்ன பண்ணால் ஒரு டேங்க்கு 10 லிட்ரு டேங்க் இருக்குன்னா அந்த 10 லிட்டருக்கு வந்து ஒரு 50 கிராம் நீங்கள் வந்து நல்லா கலக்கி தண்ணியில் கலக்கி நீங்கள் வந்து என்பிகே போடலாங்க. நல்லாயிருக்கும், துளிர் நல்லா நல்லா எடுக்குங்க. அதே மாதிரி பூ நல்லா ஈல்டு நல்லா வரணும்னு சொல்லிட்டா டபுள் இருக்குது, விஷால் இருக்குது, விப்புல் இருக்குங்க. இதுக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் ஒரு டேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் இருக்கும். அதில் வந்து 35 ml இல்லை 40 ml போடலாங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து தெளிச்சோம்னா அதிகப்படியாக துளிர் எடுக்கும். துளிர் எடுத்ததுக்கப்புறம் நிறையா பூக்கள் வருங்க. இந்த பூக்களோட இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள். எப்படி சைக்கிள்னு கேட்டிங்கன்னா ஒரு 1ஆவதுலேருந்து 15 வரைக்கும் பூ வருங்க. மறுபடியும் பூ குறையும். மறுபடியும் அந்த அந்த குறையும் போதே வந்து பார்த்திங்கன்னா நிறையா துளிர் எடுக்கணுங்க.
நிறைய துளிர் எடுத்துகிட்டு அந்த 30 நாள் பார்த்திங்கன்னா மறுபடியும் அரும்பு கட்டி மறுபடியும் பூ வரணுங்க. இந்த மாதிரி தாங்க வரும். கண்டினியூஸாக ஒரு நாள் இன்றைக்கி இப்போ ஒரு கிலோ நம்ம 10 கிலோ பறிக்கிறோன்னா மாதம் பூரா பறிக்கிறதுக்கு முடியாதுங்க. ஏற்றம் இறக்கம் வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூவோட ரேட்டும் அப்படி தாங்க. 2500லேருந்து ஒரு கிலோ 80 ரூபா வரைக்கும் கூட போகுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னாங்க மார்க்கெட்டோட நிலவரம் சரி, நம்ம பூக்கள் சரி, கிளைமேட்டு, மழை, வெயில், பனி, இது எல்லாமே இந்த கால சூழலில் தான் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணாதாங்க நம்ம வந்து விவசாயத்தில் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். ஜெயிக்கலாங்க. இதில் வந்து எந்த ஒரு இது கிடையாதுங்க. முடியாதது எதுவுமே கிடையாது. அதாவது விவசாயத்தில் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் வந்து உழைச்சிங்கன்னா 2 வருடம் 1 வருடத்தில் உங்களுக்கே தெரிஞ்சிடுங்க என்னென்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றது. நிச்சயமாக ஜெயிச்சிடலாங்க. ஜெயிக்கிற வரைக்கும் நம்ம அமைதியாக இருக்கணும். நமக்கு வந்து அப்போ தான் நம்ம என்ன பண்ணால் நடக்குதுன்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுங்க. அப்படி பண்ணும்போது நம்ம சாதாரணமாக வந்து விவசாயத்தில் ஜெயிக்கலாம். லட்சங்கள்லாம் வந்து சர்வசாதாரணமாக சம்பாதிக்கலாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற எல்லா பேரை விட கம்பேர் பண்ணி பார்க்கும்போதுங்க பூக்கள் விவசாயம் வந்து ரொம்ப ரொம்ப சால சிறந்ததுங்க. நிச்சயமாக எவ்ரி ஒன் can be இந்த விவசாயத்தை வந்து செய்யலாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு லாபகரமான ஒரு விவசாயமுங்க. இப்போ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி அடி உரம் மேல் உரம் எல்லாமே பண்ணுறோம். நம்ம செடி வந்து தினமும் நம்ம வந்து கண்காணிக்கணுங்க. இந்த செடியில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்னென்ன நோய் தாக்குதல் அட்டாக் ஆகிருக்கு, அதை நம்ம எப்படி ரெக்டிஃபை பண்ண போகிறோம், இதெல்லாம் வந்து கரெக்டாக திட்டமிடுதல் பிளானிங் கரெக்டாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம செடியை வந்து முழுசாக காப்பாற்ற முடியுங்க. இல்லைனா வந்து நோய் தாக்குதல் அதிகமாக இருந்தால் அரும்பு வராது, பூ வராதுங்க. பூ வரலன்னா அதுக்கப்புறம் நமக்கு ஈல்டு இருக்காது. ஈல்டு இல்லைன்னா நமக்கு வருமானம் வராதுங்க. அதனால் எல்லாமே வந்து ஒரு காம்பினேஷன் தாங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணி தாங்க நம்ம வந்து மேலே வரணும்னா அதுக்கேற்ற மாதிரி திட்டமிடுதல் சரியாக இருக்க வேண்டும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் பூ வராதுன்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. மழை பெஞ்சால் பூ வருங்க. மழைக்கும் மல்லிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. மழை வந்து மல்லியை பொறுத்த வரைக்கும் வெயில் வந்து நல்லா அதிகமாக இருக்கணும். நல்லா ஒரு ஹாட் சீசனாக இருக்கணும். அப்போ தான் மல்லி வந்து ப்ரொடக்ஷன் கூடும். மழை வரும்போது பார்த்திங்கன்னா அந்த டயத்துக்கு ஒரு நாள், 2 நாள், 10 நாள் இந்த மாதிரி தான் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடை மழையோ சீசன் மழையோ இருக்கும். மற்ற நேரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி வெயில் அதிகமாக இருக்கும். அதனால் நமக்கு ப்ராப்ளம் கிடையாது. எப்போ பூ வராதுன்னு பார்த்திங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட எண்ட் ஆஃப் டிசம்பர் 25ஆம் தேதியிலேருந்து எண்ட் ஆஃப் பிப்ரவரி வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து ஒரு 65 நாள் நமக்கு பூ வராதுங்க. மற்ற நாள்லாம் நமக்கு பூ வருங்க. அதனால் நம்ம யாரும் ஒரி பண்ண வேண்டாம். இப்போ நம்ம பூ எந்த அளவுக்கு வந்து குறையுதோ அந்த அளவுக்கு ரேட்டு கூடுங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து 10 கிலோ பூ வருதுன்னு வச்சுப்போம் பேச்சுக்கு. அப்போ 10 கிலோ பூ வருதுன்னா நான் கொண்டு போய் மார்க்கெட்டில் போடுறேன். இன்றைக்கி ரேட்டு வந்து 150 ரூபாங்க. அப்போது ஒரு 1500 ரூபா 10 கிலோக்கே வரும். இதே வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு நல்லா சீசன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கிலோவை 1500 ரூபா போகுங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் நமக்கு லாபம் தாங்க. இதில் வந்து ஏற்ற இறக்கம் எதுவுமே கிடையாதுங்க. பொய் கிடையாது, எந்த இதுவும் கிடையாதுங்க. எதுவாக இருந்தாலும் உண்மையாக பேசுகிறேன், உண்மையாகவே இருக்குது. வீடியோ பற்றி எல்லாமே இருக்குங்க. சரிங்க நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நிறைய பேர் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு விவசாயத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.